நம்மளுடைய அருமையான jevarici vadagam ரெடி. பாருங்கள், இது உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மொறு மொறுன்னு முத்து முத்தா jevarici vadagam வந்து வெயிலில் நல்லா நம்ம காய வச்சு எடுத்தோன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் வச்சுக்கலாங்க. அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம்னா அது ஒரு வருஷம் அப்படியே இருக்கும். வெள்ளை வெளியேன்னு முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸிங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு முத்து முத்தாக கண்ணு கண்ணாக அப்படியே வரும். ரொம்ப ஈஸி, கஷ்டமே பட வேணாம். இதோட வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் முக்கோண வடிவத்தில் கொடுத்துருக்கேங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோ தெரியும். பாருங்கள், அருமையாக இருக்குது. மெஷர்மெண்ட் வந்து நான் எப்படி கொடுத்துருக்கேனோ அதேபடி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு முத்து முத்தா jevarici vadagam ரெடி. நம்ம.